வணக்கங்க. வாங்க இன்றைக்கி ராகி இட்லி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நம்ம ராகி ஒரு கப்புன்னா அரிசி ஒரு கப், இப்படி எதில் அளவு எடுக்கிறோமோ அதிலையே எடுத்துக்கலாங்க. அதே மாதிரி உளுந்து வந்து நம்ம யூஸ்வலாக இட்லி கரைக்கிற மாதிரி 4:1ங்கிற ரேஷியோவில் எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சிக்கலாம். இப்போ இட்லி மாவையும் அரைச்சி எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ராகி மாவு அரைக்கும் போது பார்த்திங்கன்னா கிரைண்டரில் அவ்வளோவா அரைப்படாது. அதனால் கொஞ்சம் மிக்சியில் லைட்டாக ஒரு ஓட்டு ஓட்டிட்டு அதுக்கப்புறமா கிரைண்டரில் போட்டுக்கோங்க. அரைக்கும் போதே உப்பையும் சேர்த்து அரைச்சிட்டோம்னா நம்ம கரைச்சி மட்டும் வச்சா போதும். இப்போ புளிக்கட்டும். பாருங்கள், மாவு நல்லாவே புளிச்சு வந்திருக்கு. வாங்க எப்படி இட்லி ஊற்றுறதுன்னு பார்க்கலாம். யூஸ்வலாக நம்ம எப்படி இட்லி தட்டில் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு ஊற்றுவோமோ அதே மாதிரி ஊற்றிக்கலாம் இட்லியை. இந்த இட்லி சாப்பிடவே ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. வாரத்தில் ஒரு தடவை இந்த மாதிரி செஞ்சு கொடுத்திங்கன்னா குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இட்லி ஊற்றியாச்சு. வாங்க இட்லி பானையில் வச்சு எப்படி வேக வைக்கிறதுன்னு பார்க்கலாம். நான் எலக்ட்ரிக் குக்கர் தாங்க யூஸ் பண்ணுவேன். பாருங்கள், ஒட்டலை நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். ஒரு 10 நிமிஷம் வெந்தால் போதுங்க. இப்போது ஒவ்வொன்றா எடுத்து நம்ம ஹாட் பாக்ஸில் வச்சிடலாம். பாருங்கள், கொஞ்சம் கூட ஒட்டாமல் நல்லா வந்திருக்கு. நம்ம சுட சுட எடுத்த உடனே நம்ம ஸ்பூனை போட்டு இட்லியை வெளியே எடுத்தோம்னா ஒட்டிக்கிட்டு தாங்க வரும். கொஞ்சமாக டேப் வாட்டரில் இட்லி தட்டை பின்னாடி நனைச்சிக்கணும். இந்த மாதிரி பின்னாடி தண்ணியில் காட்டினோம்னாக்க இந்த மாதிரி இட்லி ஒட்டாமல் வருங்க. பாருங்கள், பஞ்சு மாதிரி சாஃப்டாக வந்திருக்கு. எந்த வித்தியாசமும் தெரியாது நமக்கு. நார்மலி இட்லி சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும்.
பாருங்கள், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள். Thank.